Hello friends, welcome to Banus kitchen recipes. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த பிடி கொழுக்கட்டை சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் வீணாக போகாது. நீங்கள் 2 நாள் பிறகும் பார்த்தாலும் அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும் இந்த கொழுக்கட்டையில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஐகான் பட்டன் பெல்லை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பச்சரிசி மாவு 1 கப், இல்லைன்னா இடியாப்ப மாவு. இதை பேனில் ஆட் பண்ணி 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பேனில் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் 3/4 கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. தித்திப்பு அதிகமாக வேணும்னா 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை கரைஞ்ச உடனே 3/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம பச்சரிசி மாவை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கிளறிட்டே இருங்க, நல்லா சுருண்டு வந்துடும் இந்த கொழுக்கட்டை மாவு. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. பேனில் 1.5 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் மெல்ட் ஆன உடனே இன்றைக்கி தேங்காய் 2 பத்தையே நான் பல் பல்லாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் திருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை கோல்டன் கலராக ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி கொழுக்கட்டை மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சிக்கோங்க கொழுக்கட்டை மாவோட. தேங்காயை அப்படி ஃப்ரை பண்ணுறோன்னா 2 நாள் இருந்தாலும் கொழுக்கட்டை வீணாக போகாது. மாவு தொட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ கையில் நெய் தடவிட்டு பிடி கொழுக்கட்டை ஷேப்புக்கு கொழுக்கட்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. ஸ்டீமர் பேனில் ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க. நம்ம பிடிச்சி வச்ச எல்லா கொழுக்கட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. கீழே அடுக்கு உள்ள பேனில் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம மேல் பேனை வச்சுருங்க. இப்போ மூடி 10 நிமிஷம் வேக வைங்க கொழுக்கட்டையை. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, கொழுக்கட்டை கல் மாதிரி ஆகிடும். 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. ஆறின பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கொழுக்கட்டை ஆறி போய் ஈரமே இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் வச்சிங்கன்னா 2 நாள் ஆனாலும் இந்த கொழுக்கட்டை வீணாக போகாது. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.